எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணும் தெரிவு. 25/11/2025 மதியம் 2 மணிக்கான நீர் மருத்துவ வகுப்பு. இப்போ இந்த விண்வெளியிலிருந்து சக்தி எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் அடிப்படை. அந்த அடிப்படை தத்துவம் எங்கே இருக்கிறது? கூட்டி கழித்து பார்த்தால் நாம் ஒரு உணவை சாப்பிடுகிறோம், அது உள்ளே போகுது, செரிமானமாகுது, மலமாக மாறி வெளியே போகுது. இந்த உடம்பு வெளியேற்றல நாளை கொண்டு போடும். சிறுநீர் மூலமாக வெளியேற்றி விடுகிறது, மலத்தின் மூலமாக வெளியேற்றி விடுகிறது. இரவில் ஒரு பகுதி விஷமாக உணவு பாதையில் படுகிறது. அதைத்தான் காலையில் பல் துலக்குவதன் மூலமாக நாம் வந்து தொண்டையில் படிந்த விஷத்தை வேக வைத்த காய்கறியின் மூலமாக பெருங்குடல் இறுதி வரை இழுத்து விட வேண்டும். நாலாவதாக நாம் சாப்பிட்ட மாவு சத்து கொழுப்பாக மாறி உடம்பெங்கும் பதிந்து விடுகிறது. படிந்து அது பல்வேறு நோய்களுக்கு காரணமாக வருது. இப்போ நிறைய பேர் காமாலை பற்றி கேட்குறாங்க. காமாலை ரொம்ப கொடி ஹெப்படைட்டிஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரலில் வந்து கொழுப்பு படிஞ்சிரும், கல்லீரலில் போய் கொழுப்பு படிஞ்சிரும், கல்லீரல் உள்ளேயும் படியும், கல்லீரலுக்கு வெளியும் படியும், நிணநீர் மண்டலம் எல்லாத்தையும் படிஞ்சு கடைசியில் கொடியூர் ஹெப்படைட்டிஸ் பி, காமாலை இதெல்லாம் காரணம். நாம் சாப்பிட்ற உணவுப் பொருள் நச்சாக மாறி, குறிப்பாக கொழுப்பு தான், மாவு கொழுப்பாக மாறி எல்லா பாகத்திலும் படிந்து விடுகிறது. இதுதான் காமாலை காரணம், இதுதான் கல்லீரல் புற்றுநோய். எதனாலும் வச்சுக்கலாம். இதை நீங்கள் படிப்படியாக கரைச்சி எடுத்துடலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காமாலை வந்ததுன்னு வச்சுக்கோங்க, வேப்பங்கொழுந்து ஒரு வேப்பங்கொழுந்து, ஒரு முருங்கை கொழுந்து, ஒரு வெங்காயம் தட்டி நல்லா கசக்கி தண்ணி சுத்தமான தண்ணியில் கரைச்சிடுவாங்க. நல்லா கசக்கி அப்படியே அரைச்சி எடுத்துருவாங்க. சுத்தமான தண்ணியில் கரைச்சி எடுத்துகிட்டு வடிச்சிடுவாங்க. சின்ன துணியில் வடித்து எடுத்துகிட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பஞ்சில் நினச்சி இதில் ஒரு 3 சொட்டு, இதில் ஒரு 3 சொட்டு விட்டாங்கன்னா உள்ளே அப்படியே போகும். போய் அந்த சுறு சுறு சுருன்னு பிடிக்கும். ஒரு மணி நேரத்தில் 2 மணி நேரம் நல்லா சுருன்னு பிடிக்கும். குப்புறப்படுத்திட்டோம்னா அது என்ன பண்ணுதுன்னா உள்ளே இருக்கிற எல்லா இடத்துலையும் போய் அந்த அதிர்ச்சி உண்டாக்குது. அந்த மூளைக்கு ஒரு அதிர்ச்சி உண்டாக்கி உடம்புல இருக்கிற எல்லா அவயங்களையும் அப்படியே கசக்கி ஒரு ஆட்டு ஆட்டி விடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா உள்ளே தேங்கி இருக்கிற விஷம் பூரா சிறுநீரில், மலத்தில், மூக்கில் வடிய ஆரம்பிக்குது. அப்புறம் அந்த 2 நாளைக்கு 3 நாளைக்கு பத்திய உணவான காய்கறி கஞ்சி, வெங்காய கஞ்சி, காய்கறி கஞ்சி, இது மாதிரி நல்லா நேர் மாதிரி கஞ்சி வச்சுருவாங்க. அதில் காய்கறி போட்டுருவாங்க. முருங்கைக்காய், முருங்கைத்தலை, முருங்கைக்காய், கொஞ்சோன்னு கைப்பிடி அவல், அப்புறம் ஒரு தக்காளி, தேவை ஒரு தக்காளி, அப்புறம் வந்து ஏதோ ஒரு காய் போட்டு தண்ணி மாதிரி வச்சுக்குவாங்க. அதை வச்சுக்கிட்டு அந்த தண்ணி மேட்டு குடிச்சிட்டே வருவாங்க. இந்த காய்கறி கடைசியில் சாப்பிட்ருவாங்க, காய்கறி கஞ்சி மாதிரி. இப்படி 3-4 நாள் செஞ்சோம்னா அந்த உடம்பை பற்றி சிப்புன்னு அந்த காமலை நல்லாயிரும். இது எங்கேருந்து நல்லா தெரியுங்களா? அன்னப்பாதை தூய்மை செய்கின்ற பொழுது நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது, ஆக்சிஜன் ஆற்றலாக மாறுது, ஆர்கான் ஆற்றலாக மாறுது, கார்பன் வந்து ஆற்றலாக மாறுது. இதெல்லாம் காற்றில் இருக்கிற மூலக்கூறுகள். இதுதான் உடம்பு இயங்குது. இது எப்படியோ கண்டுபிடிச்சிட்டு தான் ஆகாய சக்தி, அருள் சக்தி, கடவுள் சக்தின்னு சொன்னாங்க இல்லையே, இதுதான் விஞ்ஞானம். இது யார் வேணால் செய்யலாம். நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். ஆக இதில் வந்து வெங்கடேசன் சொல்லியிருப்பார், இந்த கூட்டி கழித்து பார்த்தால் விண்வெளி சக்தியில் தான் உடம்பு இயங்குதுங்கிறத ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. நாம் சாப்பிடுகின்ற உணவு உடம்பு எப்படி செலவாகிறது என்பதை நாம் யோசித்து பார்த்தால், நாம் உண்ணும் உணவு எந்த மாதிரி உடம்பு செலவாகிறது என்று யோசித்து பார்த்தால், எத்தனாம் பக்கம் தெரியுங்களா? 72ஆம், 73ஆம் பக்கம், 70, 71ஆம் பக்கத்தில் இருக்குங்க. இது வெங்கடேசன் எழுதியதான். அவருடைய கண்டுபிடிப்பு ரொம்ப அற்புதமான கண்டுபிடிப்பு. ஏன்னா அவர் கொடிய நோய்களை குணமாக்கி காட்டினார். 93 கிலோ இருக்கிறப்ப உடம்பு பெருத்து பெருத்து போச்சு. உடம்பு பெருத்து எல்லாம் கொத கொத நாத்தமாகி எழுப்பி போச்சு. மூட்டு வலி, முழங்கால் வலி, சக்கரை நோய், உடல் பருமன், சளி, கபம், இப்படி ஏகப்பட்ட நோய்கள். ஒரு சக்கரை நோயின்னு வந்துட்டாவே பல நோய்கள் வந்துடும். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். சரியா? ஆகையினால நாம் இதை வந்து நாம் உண்ணும் உணவு எந்த விதமாக இந்த உடம்பு செலவு செய்கிறதுன்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த உடம்பு மலமாக வெளியே செலவு பண்ணுது. ரெண்டாவது சிறுநீர் மூலமாக உணவின் விஷம் செலவு செய்கிறது. மூன்றாவதாக இரவில் ஒரு பகுதி விஷமாக நாக்கில் படிகிறது. பல்லிலிருந்து தொண்டை உணவு பாதை பூரா படிக்குது, உணவு பாதை பூரா படிக்குது. இதைத்தான் வேக வைத்த காய்கறியின் மூலமாக தொண்டைக்கு கீழே இறக்கி விட வேண்டும், மலக்குடல் வரைக்கும். நாலாவதாக மீத பகுதி முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி, ஸ்டார்ச்சு கொழுப்பாக உடலில் பல பாகங்களில் படிந்து, குறிப்பாக கணையம், கல்லீரல், நுரையீரல், சிறுநீரகம், குறிப்பாக சிறுநீரகம், குறிப்பாக கல்லீரல், குறிப்பாக மண்ணீரல், குறிப்பாக பித்தப்பை, இது எல்லாம் முக்கியமான உயிர் உறுப்பு. இதில் அப்புறம் படிஞ்சு பல்வேறு வகை நோய்களாக மாறும். என்னென்ன நோய்? கல்லீரல் சம்மந்தப்பட்ட நோய், கணையம் சம்மந்தப்பட்ட நோய், இரைப்பை சம்மந்தப்பட்ட நோய், சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட நோய், மூளை சம்மந்தப்பட்ட நோய், தோல் சம்மந்தப்பட்ட நோய். எங்கெங்கே இந்த கொழுப்பு படியுதோ அந்த விஷமாக மாறி அரிக்க ஆரம்பிச்சிடும். எல்லா செயல்பாட்டையும் தடை செஞ்சிடும். ஆக இந்த கொழுப்பை தான் நம்ம கரைச்சி எடுக்கணும். அது நடுநிலை பெற்ற உடலாக மாறும். சரி, கூட்டி கழித்து பார்த்தால் விண்வெளி சக்தியில் தான் நாம் வாழ்கிறோம் என்று புரியும். சரியா? நன்றி.